வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google VELAYUTHAM ASWIN. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் VELAYUTHAM ASWIN dot blogspot dot com type செய்யவும், அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணது நாலு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதாவது சொத்தோட ஃபோட்டோஸு, சொத்தோட விவரங்கள் எல்லாமே நான் கீழே கொடுத்துருக்கேன், நீங்கள் பாருங்கள். இந்த ப்ராப்பர்ட்டிக்கு நாங்கள் வந்து வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். இதுதாங்க ப்ராப்பர்ட்டி. இது வந்து தொழில் இண்டஸ்ட்ரியல், அதாவது ஃபேக்ட்ரி ஃபேக்ட்ரி சம்மந்தமான லேண்டு, தொழிற்சி நீங்கள் மேனுஃபேக்சரிங் யூனிட்டாகவும் யூஸ் பண்ணிக்கிடலாம், வேர் ஹவுசிங் மாதிரியும் யூஸ் பண்ணிக்கிடலாம். இந்த இவ்வளோ ஆனம் இருக்குது. நீங்கள் இப்போ பொருளை வேர் ஹவுசிங்காக யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஸ்டாக் பாயிண்ட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஆஃபீஸு பில்டிங்லாம் எவ்வளோ சூப்பராக அருமையாக கட்டியிருக்காங்க பாருங்கள். இனி அதே மாதிரி square feet land square feet பார்த்தாலும் நிறையவே இருக்கும். அதுமாரி அகலமும் நல்லா ஜாஸ்தி. ஒரு இண்டஸ்ட்ரியல் ஒரு இதுக்கு நிறுவுறதுக்கு வந்து தேவையான அனைத்து இது வந்து வசதிகளும் இதில் இருக்குது. இண்டஸ்ட்ரியல் இது சொத்து ராணிப்பேட்டை சிப்காட், சிப்காட் ராணிப்பேட்டை இருக்குல்ல, அதில் இந்த ப்ராப்பர்ட்டி ஏலத்துக்கு வந்திருக்கு. நிலத்தின் பரப்பளவு லேண்ட் ஏரியா நாற்பத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது சதுர அடி. செட்டு மற்றும் ஸ்கிராப் இயந்திரங்களுடன். சாவி வந்து வங்கியில் இருக்குது. நீங்கள் உடனடியாக உங்கள் நிறுவனத்தை தொடங்கலாம். நீங்கள் ஒரு இந்த ப்ராப்பர்ட்டியை வாங்கி உங்கள் பேரில் ரெஜிஸ்டர் பண்ணணும்னா நீங்கள் ஸோ I மீன் தொழில் தொடங்க ஆரம்பிச்சிடலாம். அதாவது மேனுஃபேக்சரிங் யூனிட் நீங்கள் போட்டுக்கலாம், இல்லைன்னா வேறு ஏதாவது ஃபேக்ட்ரி கட்டி வேறு ஏதாவது நீங்கள் செய்கிறதா இருந்தாலும் இம்மீடியட்டாக பண்ணிடலாம். ஏன்னா சாவி பேங்க்கில் இருக்கிறனால. ஏழாம் தேதி வந்து இருபது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. வங்கி கோட் பண்ணிக்கிற பைசா அஞ்சு கோடியே பதினாலு லட்சம் மட்டும். இஎம்டி சமர்ப்பிப்பு கடைசி தேதி வந்து பத்தொம்போது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். என்னை அழைக்கும் வேணுங்கிறவங்க உடனே இம்மீடியட்டாக அழைங்க. ஏன்னா ஏழாம் தேதி நெருங்கிட்டு வருது. வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. மறுபடியும் சொல்கிறேன், எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நண்பா, இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் பண்ணலாமே நண்பா. லைக் போட்டால் நான் போடும் வீடியோ அனைத்தும் வந்து உங்களுக்கு வந்து கொண்டு இருக்கும். நீங்கள் அதில் உங்களுக்கு எந்த வீடியோ பார்க்கணுன்னு விருப்பப்படுறீங்களோ அந்த வீடியோ பார்த்து இது பண்ணிக்கிடலாம், பயனடையலாம். ஸோ அதனால் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.